நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் பெங்களூரைச் சேர்ந்த திம்மப்பா. நாங்கள் 2 படுக்கையறை, ஹால், சமையலறை கொண்ட வாடகை வீட்டில் கிட்டத்தட்ட 6 வருடங்கள் வாழ்ந்தோம். சமீபத்தில் நல்ல வாஸ்து இருக்கும் புதிய வீட்டிற்கு மாற முடிவு செய்தோம். ஆனால் எங்களின் முன்பணமான ரூபாய் 50,000 திருப்பித்தர எங்கள் வீட்டு உரிமையாளர் முதலில் மறுத்துவிட்டார். பணம் தர இயலாது என கூறி சிறிது குறைந்த வாடகையுடன் எங்களை நீண்ட காலம் அதே வீட்டில் தங்கும்படி பரிந்துரைத்தார். ஏற்கனவே சரியான புதிய வீட்டை கண்டுபிடித்து விட்டதால் நானும் என் மனைவியும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் வழிகாட்டும்படி பிரார்த்தனை செய்தோம். 3 நாட்கள் பிரார்த்தனைக்கு பிறகு வீட்டு உரிமையாளர் ரூபாய் 15,000 திருப்பித்தர ஒப்புக்கொண்டார். ஆனால் வீடு நல்ல நிலையில் இருந்த போதிலும் பெயிண்டிங் மற்றும் பழுது பார்ப்பிற்காக ரூபாய் 35,000 கழிக்க வலியுறுத்தினார். இது எங்களுக்கு ஆழ்ந்த ஏமாற்றத்தை அளித்தது. ஆனால் நாங்கள் குடும்பத்துடன் தற்போதைய வீட்டை காலி செய்ய முடிவு செய்தோம். வெளியேறிய பிறகு நான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை மனதார வேண்டிக் கொண்டேன். கர்ம நிவாரணத்தையும் நியாயத்தையும் கேட்டு அதே நேரத்தில் நில உரிமையாளரின் நிதி நல்வாழ்வுக்கான ஆசீர்வாதத்தையும் கோரினேன். சாவியை கொடுப்பதற்கு முன் ஸ்ரீ பகவானின் மாதாந்திர முக்தி தரிசனத்தின் போது மூல மந்திரத்தை 1008 முறை உச்சரித்தேன். ஆச்சரியப்படும் வகையில் வீட்டு உரிமையாளர் கண்ணியமாக நடந்து கொண்டு பெயிண்டிங்கிற்கு ரூபாய் 7,000 மட்டும் கழித்துவிட்டு ரூபாய் 43,000 பணத்தை திருப்பிக் கொடுத்தார். பெங்களூர் போன்ற ஒரு நகரத்தில் பெயிண்டிங்கிற்கு ஆகும் செலவு பெரும்பாலும் ரூபாய் 10,000 தாண்டுவதால் இது அசாதாரணமானது. இந்த அற்புதத்தால் நான் வாயடைத்து போனேன். இந்த ஆசீர்வாதத்தை அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய். அளவற்ற அன்புடனும் நன்றியுடனும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றியுடன் தலை வணங்குகிறேன்.